Oh sorry sorry sorry. Hi Indira அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லாவண்யா அக்கா சொன்னாங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆச்சு? தீப்புமா ஹாய் செல்லக்குட்டி. டன் அக்கா, நன்றி தங்கம். தீப்பு நன்றி. லாவண்யா கிட்டே கேளு சொல்லும், சரியா? உடம்பு சரியில்லை, லாவண்யா கிட்ட கேளு, லாவண்யாக்கு தெரியும் சொல்லும்.
நீ எப்படி இருக்க? பாப்பா எப்படி இருக்கு? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நன்றிடா லைக் போட்டதுக்கு. ஆ நீங்கள் ம் ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன். அக்கா நீங்கள் மியூட்டில் போட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
No problem.
நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்கல அக்கா. ஆ இப்போ ஆன் பண்ணிட்டேன் பாரு.
No problem. And please சாமியோ, ஒரு கடி ஜோக்கு சொல்லுங்க சாமியோ.
<laughs> நோ ப்ராப்ளம். சூப்பர்ப்பா. No problem. யாருக்குமே எந்த ப்ராப்ளமே இல்லைன்னா நல்லா இருக்கும்ல.
ம்.
கடி ஜோக்கா?
ம்.
என்ன கடி ஜோக் சொல்லலாம்? உனக்கு தெரிஞ்சதை சொல்லு. கடி ஜோக்கு. நீயே போட்டு விட ஒரு கடி ஜோக்கு. போடுறியா? No problem. பாப்பா நல்லா இருக்கா? நானும் நல்லா இருக்கேன். பாப்பா சாப்பிட்டா? நானும் இன்னும் சாப்பிடலை. இனிமே தான் பாப்பா தூங்க வச்சு தான் நானும் சாப் ஏம்மா மணி என்ன ஆகுது? மணி மூணு ஆயிடுச்சே, இன்னும் சாப்பிடலையா? ஏன் பாப்பாவை விளையாட விட்டுட்டு சாப்பிட முடியாதா அவனால? இன்னைக்கு சாம்பார், வஜ்ஜிகரம், கருவாடு தொக்கு. அக்கா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு வச்சேம்மா. முட்டை உடச்சி ஊற்றி காரக்குழம்பு வச்சேன். தெரியாது, லாவண்யாவுக்கும் தெரியாது, எல்சி அண்ணாவுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது நான் லைவ் வரேன்னு சொல்லிட்டு. சரி இவ இது சுமதி சொல்லிச்சுல சாயந்தரம் லைவ் போடு பார்க்கலான்னிட்டு. சரி ரொம்ப நாள் வேற போடாமல் இருந்தேன். எனக்கும் அந்த இதுவெல்லாம் குறைய ஆரம்பிக்குது, அந்த வாட்ச் ஹவர்ஸு. நீங்கள் விளையா நீங்கள் விளையாடலையா? விளையாட ஆள் இல்லையே விளையாடுறதுக்கு. நீ விளையாடுறது தானே?
தாரணி.
தாரணி ஹாய், வணக்கம். வணக்கம் தாரணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தாரணி என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சமையல் இன்னைக்கு?
ஜோக்கு சொல்லுங்கப்பா. என்னப்பா ஜோக் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கும்னா, ஐய் சுமதி இப்போதான் சுமதி சொல்லிட்டு இருந்தேன், தீப்பு கேட்டுட்டு இருந்தது. சுமதி தான் சொல்லிச்சு, ரொம்ப நாள் நிறுத்தி வைக்காதக்கா அப்படின்னு. எனக்கும் அப்படியே குறைய ஆரம்பிச்சிச்சு Sumathi.
மனோ.
Hi all welcome.
Mano. Hello welcome. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் மனோ, நீ சாப்பிட்டியா? நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா சுமதி? நான்
ஸ்ருதிநாதன்.
நான்
நான் இரண்டாயிரம் இரண்டும் விளையாடுவோம்.
விளையாடுவோம். நான் வரட்டா? இரண்டும் விளையாடுவோம். நீ உன் வீட்டில் நீ விளையாடு, என் வீட்டில் நான் விளையாடுறேன். ஓகேவா? உன் வீட்டுக்கு நீ ராஜா, என் வீட்டுக்கு நான் ராணி. என் வீட்டில் நான் விளையாடுறேன், உன் வீட்டில் நீ விளையாடு. ஓகே.
மனோலாக்ஸ்.
ஹாய் தீப்பு. நேரலையில் நல்லா பேசுவேன், நல்லது மட்டுமே பேசுவோம் மக்களே.
பேசுவோம். வணக்கம்னு சொல்கிறாங்க.
மனோ, அந்த ஒரு வார்த்தை மட்டும் தமிழில் பிடிக்காதது. நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம். சாப்பிட்டியாக்கா? எப்படி இருக்க? இருக்கேன் இருக்கேன் சுமதி. நீ சாப்பிட்டியா? என்ன பண்ற? என்ன சாப்பிட்ட? துணியெல்லாம் துவைச்சிட்டியா? யாரை கேட்குற? துணியெல்லாம் துவைச்சிட்டியா?
தாரணி.
தை தாரணி. தீப்பு யாரை கேட்குற? ஓகே ஓகேம்மா, நன்றி. நான் டிரைவர் ஓசூர். தாரணி ஓகே ஓகேம்மா, நன்றி. நான் டிரைவர் ஓசூர். ஓசூரா நீங்கள்? ஓகே ஓகே. உங்கள் பேர் சொல்லுங்க. சைடி ஹாய், வணக்கம் சைடி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நன்றி சைடி. ஒருத்தனுக்கு கையில் ஆறு விரல் இருந்ததாம்.
ம்.
மிக உயரமா இருந்தா இருந்தானாம். அவனை சத்யராஜ் என்ன கூப்பிடலாம்? என்ன
கூப் கூப்பிட்டீங்களா? ஏன்?
உயரமா இருந்ததுனால அப்படி கூப்பிட்டாங்களா? ஆஹா, இதுதான் கடி ஜோக்கா? நீ ஏன் சொல்லுப்பா.
ஏன்னு கேட்குறாங்க, ஏன் கூப்பிட்டாங்க?
அதான் ஏன் யாருன்னா தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. எல்லோரும் லைக் போடுங்க மக்களே. நான் கேட்டது அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவோமா? இப்பத்தான் டீ துவைத்தேன். இப்பதான்டி துவைத்தேன் தீப்பு.
ம். முருகன் லைக் ஓகேம்மா. நன்றி நன்றி. முருகனா உங்க பேரு? Okay okay. தர்ஷினின்னு வரவங்க முருகனா? ஓகே முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராப்பா. முருகன் வந்திருக்காரா? நன்றிப்பா. முருகன் தான் எனக்கு கண்ணை திறந்து பார்க்கணும். முருகன் தான் வழிகாட்டணும். ம். அவன் அவன் பேரு சத்யராஜ்.
தம்பி, அவன் பேரு சத்யராஜ்.
ம். ஓகே. தீப்பு சாப்பிட்டியா? இந்திரா அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சுமதி, நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? நீ நான் சாப்பிட்ட? ஓகே சுமதி அக்கா சாப்பிட்டீங்களா?
S C P D K D K.
ம். Hi decay. Hi மாமியாரே டிகே. எதிர்பார்க்கவே இல்லை டிகே வந்துட்டா. Super super D K, happy new year. எப்படி போச்சு நியூ இயரு? பேரெல்லாம் மாத்திட்டு இருக்கியாயா? என்னங்கய்யா நடக்குது? கிளம்பிட்டியா ஊர்லேருந்து? அடுத்தது பொங்கல் பயணமா? டிகே சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன இன்னைக்கு ஸ்பெஷலு? டெய்லி ஸ்பெஷல் தான் என்ன டிகே? வெற்றிவேல் முருகன். நன்றி நன்றி சுமதி. அரோகரா. சுமதி அக்கா எப்படி இருக்க? என்னோட தமிழ். சுமதி அக்கா எப்படி இருக்கு என்னோட தமிழ்? நல்லா இருக்கே தீபு, நல்லா இருக்கு தீபு. லாவண்யா வரலையா செல்லம்? தெரியாது லாவண்யாவுக்கு. நான் வேற காலைல உன்கிட்ட சொன்னேன்ல, ஆனால் லாவண்யாவுக்கு தெரியாது. சரி நான் உக்காந்துருந்தேன்னா டக்குன்னு சரி போடலாமே அப்படின்னு ஒரு ஐடியா வந்து போட்டேன். ஓகே ஓகே நன்றி, bye busy. Okay okay Murugan நன்றி முருகன், பாய் பாய். ம் ம் நான் சாப்பிட்டேன். நீங்கள்? ம் நானே சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்டேன்னு கேட்டேன்ல, என்ன சாப்பிட்ட டிகே? திடீர்னு ஒரு
ஒரு பொண்ணை லவ் பண்ணி அவ பேசாம திடீர்னு அவனுக்கு மேரேஜ் இன்விடேஷன் வந்துருக்கு.
ஐயோ ஐயோ ultimate Super Deepu பாருமா, அல்டிமேட்டாமா.
Ultimate super.
நல்லா இருக்கீங்களா? இருக்கேன் டிகே, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? அம்மா அப்பா தம்பிலாம் எப்படி இருக்கான்? போகணுமா இப்போ அடுத்தது பொங்கலுக்கு? பங் பொங்கலுக்கு ஒரு வாரம் லீவ் வந்துடுது பாரு. கரெக்டாக திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்குது.
எனக்கே செம காண்டாகுது. எக்ஸாம் டைம்ல எதுக்கு இந்த பொங்கல்? திங்கக்கிழமை ஆரம்பிச்சு ஒரு வாரம் லீவ் விட போறாங்களா, பத்து நாள் லீவ் விட போறாங்களான்னு தெரியலையேன்னு. சுமதி அக்கா சிரிப்பு வருது. எண்ணெய் சாப்பாட். பாப்பா எப்படி இருக்காங்க செல்லம்? ம் ம் நல்லா இருக்காங்க சுமதி. சாம்பார், அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல். என்ன அகராதிலே இருக்காதே. டிகே உண்மையா சொல்றியா? சாம்பார், அப்பளம், ஆ? உருளைக்கிழங்கு பொரியல். எங்க இருக்க? வீட்டில் இருக்கியா? என்னயா சைவ ஹோட்டலுக்கு போயிட்டியா? டிகே சாம்பார் அப்பளமா? எல்லோரும் நல்லா இருக்காங்க மாமியாரே. ஓகே ஓகே செல்லக்குட்டி. தீப்பு வேலை முடிந்ததா? இன்னும் சாப்பிடலையாம்மா அது? டிகே என்ன டிகே இப்படி தலைகீழ மாறிட்டு இருக்கிற? சாம்பார், அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல்னு. போ டிகே. எப்பயுமே நீ வந்து நான்வெஜ்லேயே இருப்பியே. சிரி நீ போட்டதை பார்த்து எனக்கு தான் சிரிப்பு வருது, நீயா சிரிக்கிற? ஹாய் சாந்தி, வணக்கம்மா. ம். வணக்கம், மதிய வணக்கம் இந்திரா அக்கா. வணக்கம் வணக்கம்மா. எப்படி இருக்க சாந்தி? நல்லா இருக்கியா? எனக்கு இன்னும் வேலை முடியல அக்கா. பாப்பா தூங்க வச்சுட்டு நான் சாப்பிட்டு அதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு மணிக்கு தான் வேலை செய்ய ஆரம்பிக்கணும். அஞ்சு மணிக்கு பாப்பா ஏந்திரிச்சிருமே. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து உங்கள் லைவ் காணோம். இப்போதான் போட்டேன் சாந்தி, இப்போதான் மூணு மணிக்கு தான் போட்டேன். சரி உட்காந்துட்டே இருந்தேன், சரி போடலாமேன்னு போட்டேன். எங்கே போனீங்க நீங்கள்? ஃபோ இது தன ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து உங்கள் லைவ் காணோம். ஆமாம் ஆமாம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன் சாந்தி. சாப்பிட்டாச்சா? பொங்கல் பொங்கல் வருதுல்ல, பார்த்துக்கலாம். ஆ அப்படி சொல்லு. அதானே பார்த்தேன். டிகேவா அது? சைவ சாப்பாடை சாப்பிட்றதாவது. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் டிகே. அப்போ மா இதுக்கு செய்ய மாட்டாங்கல்ல, மாட்டு பொங்கலுக்கு வச்சு தாக்க வேண்டியதான். கறி மீன் முட்டைன்னு. லைக் டன் அக்கா. நன்றிம்மா சாந்தி, நன்றி நன்றி. எப்படி இருக்கீங்க? எங்கே போனீங்க? யார் ஃபங்க்ஷன் போனீங்க? வாங்க சாப்பிடலாம் அக்கா. ம் சாப்பிடுமா சாப்பிடுமா, நான் சாப்பிட்டேன்.
ஆத்தாடியா பாடக்கூடாதுல்ல. ம் இல்லை இந்திரா அக்கா, அவ இப்ப தூங்க வச்சாலே இன்னும் லேட் ஆகும். அதுக்குள்ள நான் எழுந்திரு அதுக்குள்ள நான் வேலையை முடிச்சிருவேனாக்கா. ஓகேம்மா ஓகேம்மா. குட்டீஸை வச்சிருந்தா இதாம்மா, வேலையை முடிக்க முடியாது, தூங்கவும் முடியாது. I am வாட்சிங்னு வாட்ச் பண்ணிக்கினே இருப்பாங்க. உருளைக்கிழங்கு மாதிரி. அப்பா இப்ப என்ன பண் அப்ப அப்ப இப்ப என்ன பண்ண இவ்வளோ நேரம்? கோவம் வந்துச்சு பாரு சுமதிக்கு. வேற லைவ் பார்த்துட்டு இரு. சோம்பேறி. அதான் பாரேன். காலையிலேருந்து என்ன வேலை இருக்கு தீப்பு உனக்கு? சாமான் தேய்க்கணுமா, துணி துவைக்கணுமா? தீபஸ்ரீ என்ன வேலை இருக்கு? துணி துவைக்கணுமா? சுமதி அக்கா உங்க வீட்டுல ம் சுமதி அக்கா உங்க வீட்டில் நாக்கு பெரிய பாப்பா இருக்காங்க. எங்க வீட்டில வேலை செய்ய யாரு இருக்காங்க? கரெக்டு தீப்பு, கரெக்டு. ஆனா சுமதி வீட்டில் ப பசங்க வேலை செய்வாங்களா? ஹெல்ப் பண்ணுவாங்களா? ஆனால் பண்ணுங்க பசங்களை பார்த்தாலே தெரியுது எல்லாம் ஹெல்ப் பண்ணுற பசங்க தான் இல்லை? தெரியல. ஆனால் பார்த்த உடனே எப்படி முடிவு பண்ணுவீங்கன்னு கேட்டுற போது சுமதி. வணக்கம் தெய்வமே. என்ன தெய்வமே, என்னதான் ஆகுது உங்களுக்கு? நீ தான் சொன்னல காந்தி, பாதி தேய்பிற பாதி வளர்ப்புறன்னு. சேம் அதே தான். பொழுது விடிஞ்ச உடனே இந்த பொழுது எப்பட்றா போவோன்னு இருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்சம் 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 என்ன ஆகுது, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. மறுபடியும் பொழுது போகும்போது அப்படியே கொஞ்சம் டல் ஆகுது. இப்படி தான் இருக்குது காந்தி பொழப்பு. பொழப்பு பெரிய நாய்ப்படாத பொழப்பு இருக்கு. மாறும், எல்லாம் மாறும். நான் வேலையெல்லாம் செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன். சூப்பர் சூப்பர் சுமதி, நீ தான் குடும்ப குத்து விளக்காச்சே சுமதி. கரெக்டாக வேலை பார்ப்பல. பா பாத்திரம் தேய்க்கணும், வீடு பெருக்கணும், அப்புறம் நைட் சமையல் செய்யணும், ஈவினிங் குடி ஈவினிங் டீ குடிக்கணும். அவள்தான், வேற எந்த வேலையும் இல்லை எனக்கு. அவ்வளோதானே, பாத்திரம் தானே. டீ போடுற கேப்பில் பாத்திரம் தேய்ச்சிடுவேன். என்ன தீப்பு? டீ ஒரு பக்கம் ஸ்லி சிம்மில் வச்சுட்டு வரத்துக்குள்ளே பாத்திரத்தை தேய்ச்சி கவுத்துட வேண்டியதுதான், முடிஞ்சு போச்சு. பாத்திரம் தேய்க்கிறதுலாம் ஒரு மேட்ரா?
எது பெரிய பாப்பா செய்யும் வேலை? அடி போடி, காமெடி பண்ணாத. அப்படியா? சரியா போச்சு போ. உங்கள் வீட்லேயும் இதே தானா? என்ன தெய்வமே, ரெண்டு நாள் நல்லா இருக்கிறீங்க, திரும்பி மூணு நாள். ஆமா காந்தி, சொல்லிப்புட்ட பத்தியா? எனக்கு எப்போ காந்தி நல்ல நேரம் வரும்? ஏன் சுமதி அக்கா அப்படி சொல்ற? சுமதி பொய் சொல்லாதீங்க, பாப்பா தான் எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருக்கு. ஆமாம், நானும் அப்படிதான் நினச்சேன். சுமதி போட்டுருச்சே ஒரே படா. வரும் வரும் மக்கா, நல்ல நேரம் சீக்கிரம். நன்றி நன்றி சாந்தி, நன்றிம்மா. இருக்கும் உனக்கு கண்ணுல பிரச்சனையா? கண்ணாடி போடு முதல்ல. அப்படியா? சரி விடு, வீட்டு வீட்டு வாசப்படி அவ்வளோதானே. எப்பா மேடம், எங்க மேடம் போயிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா சார்? ஜேபி சார் நல்லா இருக்கேன் சார், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஜேபி சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் மோகன் அண்ணா. ம். சுமதி வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா? ம். சாப்பிட்டீங்களா சார்? ஜேபி சார் என்ன சாப்பிட்டீங்க? ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா அண்ணா? சரி வாங்க சுமதி அக்கா, நீயும் நானும் சேர்ந்து போய் கண்ணாடி வாங்கிட்டு வந்துடலாம். உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து. எனக்கும் ஒன்று வாங்கிட்டு வந்துருங்க. மூணு நாலு பேர் எனக்கு இப்போ கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, எனக்கு வாட்சிட்டு வந்து ஒன்று தான் காட்டுது. ஏன் அப்படி காட்டுது? ஹாய் தீபு வணக்கம். மேலே என்ன பேர்? தோழி நலமா? ஞாபகம் இருக்கா?
சந்தானகுமார்.
ஆ சந்தனகுமார் எப்படி இருக்கீங்க? மறக்க முடியுமா சந்தனகுமாரா? ம் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் சந்தனகுமார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் தீபு வணக்கம். ஐ கண்ணாடியா? நான் வரேன், போலாம். ஐ ஹாய் எம் ஜேபி எம் ஜேபி அண்ணா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஐ கண்ணாடி இல்லை, ஐ கண்ணாடி இல்லை, நீங்கள் தான் வாங்கியே தரணும் எனக்கு.
என்ன சமையல் அண்ணா? நலம் தோழி. ஓகே தோழா. சாந்த Santhanakumar.
Santhanakumar.
Okay Santhanakumar. என்ன சாப்பிட்டீங்க சந்தானம்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சாப்பிட்டேன் தீப்பு. ஜேபி சார், நான் கேட்டதுக்கு பதில் வரல. தலைவி ஜனா, ஐயோ தலைவா, வா தலைவா, வா தலைவா. ஜனா, என்ன ஜனா, எப்படி இருக்க ஜனா? நன்றி ஜனா. எவ்வளோ ஆட்டை அள்ளி போட்டிருக்காமா புள்ள. I catch it. சாப்பிட்டேன். ம், என்ன சாப்பிட்டீங்க ஜனா? அண்ணா, ஐயோ இந்த அம்மாவும் ஆட்டை போட்டுக்கிறாங்க. எது ஓசியா? அச்சோ, ஓடிப்போ தூரம். மேடம் நீங்க வரலை ரொம்ப நாளா. ஆமா சார், ரொம்ப பிஸி ஆயிட்டேன் சார். தீப்பு உனக்கும் ஆர்ட்டு, ஜனாவோட ஆர்ட்டு. ஜனா ஏன் இது சிரிச்சிங்கன்னா ஆட்டை போடுற? சுமதி அக்கோ எக்கோ.
Santhanakumar.
தோழி, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன். இங்கே தந்தூரி ரொட்டி தான் அக்கா. சூப்பர்யா. வெளிநாடு தந்தூரி ரொட்டியா? ம், சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. மேடம், நேற்று வைத்த மட்டன் குழம்பு நேற்று பொங்கல் வரிசை வந்தது. ஆகவே நேற்று வரிசை விருந்து madam. Super sir, J P sir. பாரு, பொங்கலுக்கு கூட வரிசை வருதா? அடி கலக்குங்க போங்க. Super sir, J P sir, super super. Mutton குழம்பா சாப்பிட்டியா ஜனா? இப்போது பேச முடியாது, பைக்கில் போயிட்டு. ஓகே ஓகே ஜனா, பார்த்து பத்திரம். நான் பரோட்டா சாப்பிட்டேன். சூப்பர் ஜனா. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சா? ம், சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. என்ன ஜனா பரோட்டா? எப்போ கேட்டாலும் ரசம்னுவேன், இல்லை சிக்கன் சிக்கன் என்னது கிச்சனில் வச்ச சிக்கன் குழம்புன்னுவேன். இன்னைக்கு பரோட்டாக்கு மாறிட்டியே. அனைவருக்கும் பாய். போறியா ஜனா? சரி, ஓகே ஓகே. சுமதி அக்கா அழுவாத ஜனா, பாய் ஜனா.
என்னடா அழற? என்ன அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணாவும் அக்காவும் சேர்ந்து அழுதுட்டு இருக்காங்க. ஆமா, கோவம் வந்துடுச்சு பாரு தீப்புக்கு. தீப்பு அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அழுவுறீங்க. ராஸ்கல்ஸ். பிச்சை போடுவேன் பிச்சை. மேடம், நான் முதலில் உங்கள் லைவ் தான் வந்தேன். இடையில் நீங்கள் வரவில்லை. ஆனால் எனக்கு இப்போது கைவசம் பத்து. ஜேபி சார் பத்து பேர் புடிச்சிட்டிங்களா? Super super. நீ அழக்கூடாது தீப்பு. என்ன ஆச்சு? எல்சி அண்ணா வந்தாச்சு. எல்சி அண்ணா வணக்கம். எல்சி அண்ணா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? அழ அழற போட்டி நீயும் வா தீப்பு, ஒரு ஆள் குறையுது. ஹாய் வணக்கம் சாய்ஸ்ரீ, வணக்கம்மா. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஜெனா அண்ணா, மோகன் அண்ணா, ஹாய் தலைவி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எப்படி ரெண்டு பேரும் வந்தீங்க? சாப்பிட்டேன் லாவண்யா, நீ சாப்பிட்டியா? ஹாய் எல்சி அண்ணா. எல்சி அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
இப்பதான் சாப்பிட்டேன் சிஸ்டர்.
இப்பதான் சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே சாஸ்ரீ.
ஆமா சாய்ஸ்ரீ.
என்ன சமையல் சாஸ்ரீ? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாம் மேடம், அதனால் வீட்டில் பயங்கர சண்டை மேடம். என்ன இது என்று பாருங்க. பத்து லைவுக்கு போனால் அப்போ வீட்டில் இருக்கிறவங்க கூட பேசவே மாட்டீங்க. நீங்கள் ஃபோனை கையில் வச்சுட்டே நோண்டிட்டு இருப்பீங்க. அப்போ சண்டை வராமல் என்ன வரும்? வணக்கம் சகோ, சாப்பிட்டாச்சா? நீங்கள் சாப்பிட்டாச்சா? ம் சாப்பிட்டேண்ணா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாய்ஸ்ரீ. நான் பஸ் பஸ்டில் வந்திருக்கேன். நானும் என் பொண்ணு என் பொண்ணு அடிக்காமலேயே அல்வா, அதனால் என் பொண்ணு கூட்டிட்டு வந்துட்டேன். Okay okay, super Deepu. வணக்கம் லாவண்யா சிஸ்டர். ஹாய் ஜனா, சாப்பிட்டியா? லாவண்யா மெசேஜ் பாத்தியா? மெசேஜ் பண்ணிட்டு வந்தியா நீ? ஹாய் லாவண்யா, சாப்பிட்டியா? ஜேபி சார் நல்லா இருக்கேன் சிஸ்டர். யார் பாரு, ஒரு நிமிஷம், ஆள் வந்திருக்காங்க, அப்புறமா பண்ணுறேன். அங்கே வேலையாண்ட போயிருக்கிறாங்க.
என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில்?
தண்ணி வேணுமா? தண்ணி எடுத்துக்கிறதா?
வேணாம் வேணாம், தண்ணி வேணாம்மா விடு.
ம், உட்கார்.
என்ன சொன்னாங்க?
எங்கள் ஹாஸ்பிட்டல்லையா?
ம்.
அங்கே எதுவும் சொல்லலை.